வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை, Dharmapuri district. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து கைக்கரை மாடுங்க, சென மாடுங்க இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. நாம வந்து பாத்தீங்களா இந்த வீடியோஸ்ல வந்து கைக்கரை மாடு, சென மாடு ரெண்டுமே வந்து பார்க்க போறோம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே இந்த ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சு போவாங்க. நல்லா இருக்கு. சனையா என்னன்னு தெரியல. என்ன பல்லு அது? இன்னும் பல்லு இல்லையா? இப்ப என்ன சனையா இருக்கா இல்ல?
ஆ ஏழு மாதம்.
ஏழு மாசம் சனை. என்ன ரேட்னா?
அது அறுபதாயிரம் ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க.
அறுபதாயிரம் சொல்றீங்க, ஐம்பத்தஞ்சு கேக்குறாங்க. ஏழு மாசம் ஆகுது சனை.
ஆ ஏழு மாதம்.
ஒரு நல்லா இருக்கு மாடு வந்து பாத்தீங்கன்னா சென மாடு தான். எவ்வளோ இருக்கு பால்? பால் எவ்வளவு இருக்கு?
பால் பதினோரு லிட்டர் வருதுண்ணா.
பதினொன்னு. எத்தனாவது கண்ணா இது?
இது ரெண்டாவது கண்டுங்க.
ரெண்டாவது கண்ணா தான். என்ன விலைண்ணா? விலை நாற்பத்தி ரெண்டு. ரெண்டு நேரம் சேர்த்து இப்ப பால் எவ்வளவு இருக்கு?
பதினோரு லிட்டரு.
ரெண்டு நேரம் சேர்த்து பதினொன்னு இருக்கு. எந்த ஊர் மாடு?
பாலகோடு பக்கம்ண்ணா.
பாலக்குடி பக்கம். ஃபைனலா என்ன ரேட்னா இது? கடைசியா என்ன ரேட் வந்தா கொடுக்குற மாதிரி?
நாற்பது ரூபா வந்தால் கொடுக்குறேன்.
நாற்பது ரூபா வந்தா கொடுத்துருவீங்க. பதினோரு லிட்டர் பால் இருக்கு. பொட்டக்கண்ணா காலக்கண்ணா? காலக்கண்ணு. இச்சப்பண்ணு ஜெர்சி ஒண்ணு இருக்கு. நல்லா இருக்கு மாடு. என்ன பல்லு பிரதர்? தெரியலையா? சார் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு குட்டி. இச்சப்பு ஜெர்சி சென மாடு தான். ஏன்னா வாங்கிட்டீங்களா பிரதர்? வாங்கிட்டீங்களா? என்னாச்சு ரேட் ரெண்டுமே?
ஒன்று பதினஞ்சு.
ஜோடி ஒண்ணு பதினஞ்சு வாங்கியிருக்கீங்க. சரி சரி. ஸோ ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரெண்டு மாடும் சேர்த்தி சென மாடு தான். எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் தான் என்னன்னு தெரியல, வாங்கி வந்து நின்றுட்டு இருக்காங்க. நல்லா தான் இருக்கு ஹெச்எப் ஜெர்சி. ஜெர்சி மாடு. நான் பாலா சனையான்னு தெரியல. ஏன்னா சனையானா? பல்லுனா ஆறு பல்லு. விலைனா அறுபத்தி ஆறு. ஆறு பல்லு. ஏன்னா மூணாவது கண்ணா இல்ல ரெண்டாவது தான்? ஸோ ஆறு பல்லு ரெண்டாவது கண்ணு தான். நல்லா தான் இருக்கு ஜெர்சி. ஸோ பேசுனா வந்து ஒரு அறுபதுக்குள்ள வந்து வாங்கலாம்.
வாங்கிச்சானா? வாங்கிச்சா
இல்லைன்னா போனான்னு
கொடுக்கறதுக்கா? பல்லுனா என்ன ஃபர்ஸ்டா இல்லை ஃபர்ஸ்ட்டு? என்ன விலைண்ணா?
நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னான்.
நாற்பத்தி அஞ்சு. ஸோ நாலு புல்லு ஃபர்ஸ்ட்டு தான் நாற்பத்தி அஞ்சாயிரம். சன மாடு இப்போ எத்தனை மாதம் ஆகுது சனா?
இன்னும் ஒரு இருபது நாள் டைம்.
இன்னும் இருபது நாள் டைமு. சரி சரி. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நம்பர் வந்து வாங்கி தரேன். உங்கள் ஃபோன் நம்பர்னா தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு பதினாறு பதினஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு பதினாறு பதினஞ்சு
எத்தனை வரும்னா?
சில்லாரண்டி.
சரி சரி. விலை ஃபைனல் ரேட் என்ன ரேட்னா
நாற்பத்தி ஓராயிரம் வந்தால் கொடுப்போம்.
நாற்பத்தி ஓராயிரம் வந்து கொடுத்துருவீங்க. சரி சரி. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. ஃபைனல் ரேட் வந்து நாற்பத்தோராயிரம். நாலு பல்லு சென மாடு.
பல்லு நாலு பல்லு. குணத்துக்கு பாரு, குணத்துக்கெல்லாம் பாரு, நல்லா புள்ள மாதிரி அது மாட்டு குணத்துக்கு நல்லா இருக்கு.
நல்லா அருமையாக இருக்கு. ஸோ காம்பில் கை வச்செல்லாம் சைலண்ட்டாக இருக்கு. நல்லா இருக்கும் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சைலண்டான மாடு தான். கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க வேணும்னா. இதுங்கெல்லாம் வந்து சென மாடுங்க தான். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நம்ம வந்து கணுக்குட்டி வந்து வாங்கலான்னுட்டு அப்படியே கொஞ்சம் திரும்பிட்டு வருவோம், அதனால லேட் ஆயிடுச்சு. நான் வந்து வாங்கலை நம்ம கணுக்குட்டியை தான். ஏன்னா வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து நல்லா நல்ல கணுக்குட்டிங்கெல்லாம் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு காலையிலே. நல்லா ஒரு கணுக்குட்டி வந்து வாங்குறீங்கன்னா காலையிலே வரணும். ஸோ லேட்டாக வராதிங்க. இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்க வேண்டியது கணுக்குட்டி. ஸோ வாங்க முடியல, லேட் ஆயிடுச்சுனால. எல்லாம் வந்து சனமாடு போல சரியாக தான் இருக்கு. இந்த மாடு வந்து நல்லா இருக்கு, சன மாடு தான். என்ன பல்லு அது? நாலு பல்லு தான். ஃபர்ஸ்டா ரெண்டாவதா கண்ணு? ரெண்டாவதா. ஏன் விலைண்ணா? ஐம்பத்தஞ்சு. இது நாற்பத்தி அஞ்சு. இது என்ன இத்தனை கண்ணு? இது மூணாவது கண்ணு. ஸோ சன மாடு தான் ரெண்டுமே. நல்லா இருக்கு மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா. இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் வந்து இல்லை. ஸோ ஓரளவுக்கு வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இதெல்லாம் வந்து கைக்கற மாடு தான். மாடு கண்ணோட இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து சரியான மடி வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி மடி இருந்தா கொஞ்சம் நீங்க வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போகணும் கிளீனா. நீங்க நல்லா வந்து தெரிஞ்சுக்கலாம், கூட்டிட்டு வந்து வாங்கினீங்களா அவங்க வந்து கரெக்டா வந்து செக் பண்ணி உங்களுக்கு வந்து வாங்கி தருவாங்க. வியாபாரம் வந்து பேஸ்ட் இருக்காங்க. இது வந்து சரியா தான் இருக்கு. காம்பு வாங்கிட்டாங்க போல. வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபதுக்கு வந்து வாங்கலாம் இந்த மாதிரி மாடெல்லாம். ஸோ அவ்வளோதான். இதை வந்து அருமையா இருக்கு மாடு. எவ்வளவு இருக்கு ப்ரோ பால்? பன்னெண்டு. எத்தனை கண்ணு இது? ரெண்டாவது. விலை ப்ரோ? நாற்பத்தஞ்சு. நாற்பத்தி அஞ்சு. ஸோ நாற்பத்தி அஞ்சாயிரம் ரெண்டாவது கண்ணு தான். நல்லா இருக்கு மாடு. பன்னிரெண்டு லிட்டர் பால். காளை கண்ணா பொட்டை கண்ணா? பொட்டை கண்ணா தான். ஸோ பொட்டை கண்ணு தான். ஸோ கண்ணுக்குட்டி நம்ம வந்து ஒரு ஆறு மாசம் வளர்த்துட்டாலே நம்ம வந்து ஒரு பத்துக்கு மேலே வந்து சேல்ஸ் வந்து பண்ணலாம். இதெல்லாம் வந்து சென மாடுங்க வந்து வாங்கி கொண்டு போறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதுல வந்து சரியான சைஸ்ல இருக்கு. நல்லா வந்து ஹெவி சைஸ். அந்த மாடு வந்து பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. அதுங்கெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் பால் வந்து எதிர்பார்க்கலாம் ஒரு நாளைக்கு அந்த ஹெச்எப் மாடு. ஸோ இவ்வளவுக்கு முடிஞ்சுன்னு தெரியல. ஆனால் சரியான மாடு. எல்லாமே வந்து வாங்கியிருக்காங்க பாருங்க நிறைய.
எவ்வளோ ஆச்சு? அறுபத்தி ஒன்று. பல்லு
ஒன்று வைக்க ரெண்டு பண்ண.
ரெண்டு பல்லு. அறுபத்தோராயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. ஸோ அறுபத்தோராயிரம், ரெண்டு பல்லு, சென மாடு. எந்த ஊருக்குண்ணா போகுது? பெண்ணாகரம். வாங்கிச்சானா? வாங்கிடுச்சா? ரிட்டர்ன் ஏற்றிட்டு போறீங்களா? சென மாடு எல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. சென மாடுங்க தான். சரி ஓகே, அப்படியே வந்து நம்ம வந்து கிளம்ப போகிறோம். இந்த வாரம் வந்து அதிகமாக வந்து கேட்டு இருக்க மாட்டோம். நான் கொஞ்சம் மாடு கணக்குட்டி கொஞ்சம் வாங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அது கடைசியாக வந்து வாங்கலை. ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.